முதலாவது, கல்லா பல்லா துக்ரிமூனல் யதீம், நீங்க அனாதைகளை கண்ணியப்படுத்துறது இல்லை. அல்லாஹ் சொல்றான், வாப்பா இல்லாத பிள்ளைகள் இருக்குது, அனாதை பிள்ளைகள், இதை நீங்க கண்ணியப்படுத்துறது இல்லை. ஒன்று உங்களோட குற்றம். ஏ அந்த பிள்ளைக்கு வாப்பா இல்லை, சொத்து இல்லை, அதால நீங்க கணக்கெடுக்கிறது இல்லை, அந்த பிள்ளையை கண்ணியப்படுத்து. வாப்பா இல்லாத பிள்ளைகளை உயர்த்துங்க வாழ்க்கையில, அல்லாஹ் உங்களோட பிள்ளையை உயர்த்துவார். இரண்டாவது, வலா தஹாத்தூன அலா துஆமில் மிஸ்கீன், மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்படி நீங்க தூண்டுறதும் இல்லை. அப்ப மிஸ்கீன்களுக்கு ஏழுமண்டா சாப்பாடுகளை கொடுங்க, அப்படி கொடுக்க வசதி இல்லை, மத்தவங்களை தூண்டுங்க, கொடுங்கப்பா மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுங்க. அல்லாஹ் சொல்ற ரெண்டாவது கூட குற்றம். அவ மிஸ்கீன்களை கணக்கெடுக்கிறது இல்லையே நாங்க. ஏன்னா மிஸ்கீன் என்ன ரிஸ்க் இல்லை, அவர்கிட்ட காசு இல்லை, பணம் இல்லை. அல்லாஹ் சொல்றான் கணக்கெடுங்க அவங்கள தான். எங்கட கல்யாணத்தை மிஸ்கீனை கூப்பிடுறது இல்லையே நாங்க, நாங்க அனாதைகளை கூப்பிடுறது இல்லையே. சரி, நல்லவங்க என்ன செய்வாங்க, கல்யாணத்தை சாப்பாடு சமைக்க கொள்ள 10 சவண அனாதையில கொடுத்துருவாங்க. அவன் புத்திசாலி. எந்த இடத்துலையும் அனாதைகள் வச்சிருக்கோம் நாங்க, அவங்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் இறங்குது. மிஸ்கீன்களை பக்கத்துல வச்சுக்கொள்ளணும். இன்னமா துன்சரூன வதுர்ஸகூன பிதுஅஃபாஇக்கும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு உதவி ரிஸ்க் இறங்குறதே உங்களோட பலகீனமானவர்களை வச்சுதான். பலகீனமானவங்க யார்? எங்களோட வாப்பா அம்மா பலகீனமானவங்க, வயதுல கூடினவங்க பலகீனமானவங்க, சம்பாதிக்க தெரியாதவங்க பலகீனமானவங்க, இவங்களுக்கு கொடுக்கணும், இவங்களை எங்களோட பக்கத்துல வச்சுக்கொள்ளணும். அல்லாஹ் சொல்றார், நீங்க அனாதையை சங்கப்படுத்துறது இல்லை, மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்படி தூண்டுறது இல்லை. மூன்றாவது, வதக்குலூன துராச அக்லல் லம்மா, அனந்தர சொத்து இருக்குது, வாப்பா மௌத்தாயிட்டார், வசிய செய்யல ஒன்று சொத்தெல்லாம் அப்படியே நீங்க மூத்தவர் அப்படியே முழு சொத்தையும் முழுங்குறது, சாப்பிடுறது, ஒருத்தருக்கும் பிரிச்சு கொடுக்கறது இல்லை. ஏன்? நாலாவது அல்லாஹ் சொல்றான், வதுஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, நீங்க பொருளை அதிகமாக அன்பு வைக்கிறீங்க. எல்லாரும் உள்ளத்துலயும் அன்பு இருக்குதா, ஆனா அதிகமா அன்பு வச்சிடப்படாது பணத்தை. பணம் எனக்கு இருக்குது, வாழ்க்கை அல்ஹம்துலில்லாஹ், நான் என் வாழ்க்கையை வேற மாதிரி மாத்திக்கொள்ளும். பணத்துடைய விடயம் என்னன்னா கடல் தண்ணியை குடிக்கிறத போலதான். நீங்க எவ்வளவு குடிச்சாலும் தாகம் போவாது. எது வரைக்கும் தாகம் போவாது தெரியுமா? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆதமுடைய மகனுக்கு லவ்கான லிப்னி ஆதம வாதியானி மின் தஹப், தங்கத்தால ரெண்டு கணவாய் நிறைய இருந்தாலும் லதமன்னா சாலிசா, மூணாவது எதிர்பார்ப்பான். என்னிட்ட இத்தனை லட்சம் இத்தனை கோடி இருந்தாலும் பாருங்க, அவன் அதுக்கு புறம் சம்பாதிக்கத்தான் பார்ப்பான். எனக்கு போதும் என்ற மனது ஒரு நாளும் வராது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலா யம்லஉ ஃபாஹு இல்லல் கப்ர், அவருடைய வாயை நிறைப்பது கபருதான். கபருக்கு கொண்டு வச்சது ஆசை நின்று.
அப்ப அது வரைக்கும் இந்த சோதனையில மாட்டி தான் இருக்கிறோம் நாங்க. இந்த நாலு பாவத்தையும் செஞ்சிடப்படாது. ஒன்று, அனாதைகளை கண்ணியப்படுத்தணும். ரெண்டாவது, மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்படி தூண்டணும். மூன்றாவது, அனந்தர சொத்தா வாப்பட சொத்து உம்மாட சொத்து சமமா பிரிச்சு கொடுத்துரும் குர்ஆன சட்டப்படி, அதுல கையை போட்டுறாதீங்க. நாலாவது, பணத்துடைய ஆசையை கல்ப விட்டு எடுத்துரும். ஏ ஒரு நாள் விட்டுட்டு தானே போகணும் இந்த பணத்தை. அப்ப ஆகவே உலக வாழ்க்கை என்பது சோதனை தான்.